செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டுள்ள doctor K M Chandramohan R C Fatima பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடி மையங்களில் காலை முதலே விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதில் கிருஷ்ணகிரி ஆர்சி அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடி மையத்தில் தேசிய மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் தனது வாக்கினை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஆண்களும் பெண்களும் நீண்ட வரிசையில் நின்றபடி தங்களது வாக்கினை ஆர்வத்துடன் செலுத்தி வருகின்றனர். இதேபோன்று காலை முதலே வாக்குப்பதிவு செய்யும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் தங்களுடைய வாக்கினை பதிவு செய்வதில் தனி ஆர்வம் காட்டினார்கள். அதேபோன்று பர்கூர், கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு ஒன்றியத்திற்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் வாக்குப்பதிவு அமைதியான முறையில் விறுவிறுப்பாக நடைபெற்றது. கிராம மக்களும் நகர மக்களும் ஆர்வத்துடன் தங்களது வாக்கினை செலுத்தினார்கள்.